இன்னைக்கு பாரம்பரிய முறையில் செய்யும் சுரக்காய் பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்வது என பார்ப்போம். இந்த கூட்டு புளிக்குழம்பு, தக்காளி குழம்பு, பூண்டு குழம்பு இப்படி புளிப்பு சுவையுடைய எல்லா குழம்புக்கும் எடுத்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கொள்ளவும் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி தக்காளி குழம்பு வச்சு சுரக்காய் பருப்பு கூட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கூட்டு செய்கிறதுக்கு ஒரு கையளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். நான் 300 கிராம் சுரக்காய் வாங்கினேன். அந்த சுரக்காயை தோலை சீவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நறுக்குனா சுரக்காய் துண்டுகளையும் பருப்போட போட்டு அது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள் போட்டு ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கரண்டியால் நல்லா கலக்கிட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு 2 விசில் வர்ற வரைக்கும் வேக வைக்கணும். 2 விசில் வரவும் அடுப்பை அணைச்சிடணும். அடுப்பை அணைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து குக்கரில் உள்ள வெயிட்டை திறந்து பார்த்தா பருப்பும் சுரக்காயும் சேர்ந்து நல்லா வெந்து இப்படி இருக்கும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, நறுக்கிய சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு தாளித்து ஏற்கனவே குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பு சுரக்காயை தாளிப்பில் போட்டு நல்லா கிளறிட்டு அடுப்பை அணைச்சிட்டு தேங்காய் துருவல் போட்டு கிளறி இறக்கினால் சுவையான சுரக்காய் பாசிப்பருப்பு கூட்டு தயாராயிரும். இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.